வாங்க, சுவையான டேஸ்டியான பாசிப்பருப்பு தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாசிப்பருப்பு ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அதாவது 150 கிராம் பாசிப்பருப்பு. அதுக்கு 2 ஸ்பூன் அரிசி, அரை ஸ்பூன் வெந்தயம், மூணையும் ஒன்றா சேர்த்து கழுவி வெந்தயம் போட்டாச்சு. கழுவி ஊற வச்சுடுங்க. இந்த பாசிப்பருப்பு நல்லா ஊறி வரட்டும். நம்ம எந்த கப்பில் தண்ணி ஊற்றுறோமோ அதில் 2 கப் அளவுக்கு தண்ணி, எந்த கப்பில் பாசிப்பருப்பு அளந்து போட்டோமோ அதில் 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. 2 மணி நேரத்துலேயே அரைச்சிடலாம். 2 to 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. இப்போ நான் 3 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறிடுச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சமாக இஞ்சி போட்டு, ஒரு வெள்ளைப்பூடு, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கல் உப்பு போட்டு அரைச்சிடலாம். அரைச்சாச்சு. இப்போ அரைச்சி எடுத்ததை ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு உங்களுக்கு தோசை பக்குவத்துக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ கொஞ்சம் தண்ணி வேணுன்னா சேர்த்திக்கோங்க. நம்ம ஊற வச்ச தண்ணியவே சேர்த்தி அரைச்சிக்கலாம். அதுதான் ஃபெர்மெண்டேஷன் ஆகிறதுக்கு ரொம்ப ஃபெர்மெண்டேஷன் ஆகிருக்கும். அந்த தண்ணி தான் நமக்கு ரொம்ப நல்லது. அது முதல்ல கழுவிடணும். அதுக்கப்புறம் அந்த தண்ணியவே நம்ம ஊற்றி அரைச்சிடலாம். அரிசி மாவு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி செய்யலாம். இது சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்பவே நல்லது. வெந்தயமும் பாசிப்பருப்பும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதிகமாக நம்ம வெந்தயம் சேர்த்திக்கலாம். வெந்தயத்தில் இருக்க நார் சத்து நம்ம உடம்புல பல நன்மைகள் தருது. இதுக்கு சைட் டிஷ்ஷாக தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுக்கலாம். தக்காளி சட்னியும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ரொம்பவே சீக்கிரமாக நம்ம வேணுங்கிறப்ப இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். பாசிப்பருப்பில் இந்த மாதிரி தோசை செஞ்சு சாப்பிட்றதுனால நமக்கு வயிறும் நல்லா ஃபுல்ஃபில் ஆகிடும். சீக்கிரமாக பசிக்காது, ஒரு தெம்பாக இருக்கும். இந்த வெந்தயம் போட்டிருக்கனால செவந்து தோசை ரொம்பவே டேஸ்ட்டாக வரும். நீங்களும் இந்த பாசிப்பருப்பு தோசையை செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நவதானிய தோசை, சிறுதானிய தோசை இந்த மாதிரி தான் நம்ம அதிகமாக சாப்பிட்டுக்கணும். அரிசி மாவு மட்டுமே எடுத்துக்கக்கூடாது. இந்த மாதிரி எடுத்துக்கிறப்ப நமக்கு நிறையான கால்சியம் இருக்குது. கால்சியம் வந்து கிடைக்கும் இந்த தோசையிலேருந்து. மற்ற ப்ரோட்டீன்ஸும் கிடைக்கும். பருப்பில் தான் அதிகமான ப்ரோட்டீன்ஸ் இருக்கனால நம்ம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் தோசை சாப்பிடணும்.
I'm good. How are you?
சிறுதானியத்தில் கால்சியம் கிடைக்கும்.
Okay, okay. Discharged. Okay, okay. Okay, okay. Okay, okay. How's baby?
நல்லா செவந்துரும். இந்த வெந்தயத்தால் தான் இந்த மாதிரி செவந்து வந்திருக்கு.
For 30 days it will be like that only.
நம்ம பச்சரிசியும் சேர்த்திக்கலாம், புழுங்கரிசியும் 2 ஸ்பூன் சேர்த்து அரைச்சிக்கலாம்.
You are feeding or giving the formula also? Okay, okay.
Dosa ready ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.